ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. படித்தவங்க, படிக்காதவங்க எல்லா கேட்டகரியிலுமே ஜாப் இருக்குது. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். SASTRA matric higher secondary school எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழ் கீழ் பெண்ணாத்தூர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே தான் வந்துட்டு இந்த ஸ்கூல் இருக்குது. இவங்க தான் இந்த ஜாபை ஆஃபர் பண்ணியிருக்காங்க. இன்டர்வியூ என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி நடக்குது. டைமிங் காலையில் பத்தரை மணிலேருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்க்கு வாண்டட் இருக்குது, என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும் எல்லாமே சொல்லியிருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. கேஜிக்கு வந்து கேட்டிருக்காங்க. யூஜி வித் பிஎட் அப்படி இல்லைன்னா டிடிஎட் முடிச்சிருந்தா கூட ஓகே தான். அதுக்கடுத்து சப்ஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா Tamil, English, maths, physics, chemistry, biology, computer சயின்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. பிஜி வித் பிஎட் அப்படி இல்லைன்னா எம்எட் முடிச்சிருக்கணும். பிஜி அசிஸ்டன்ட் முடிச்சிருந்தாலும் ஓகே தான். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா Tamil, English, maths, science, social science, computer science. அதுக்கடுத்து ஹிந்திக்கு கேட்டிருக்காங்க. யூஜி வித் பிஎட் இருந்தாலே போதும், இல்லை எம்எட் இருந்தாலும் ஓகே தான். பிடி அசிஸ்டண்ட்டுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பிடிக்கு ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. Male and female both apply பண்ணிக்கலாம். யூஜி வித் பிபிஎட் அப்படி இல்லைன்னா எம்பிஎட் வந்து முடிச்சிருக்கணும். பார்ட் டைம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கராத்தே டீச்சர் கேட்டிருக்காங்க, சிலம்பம் கேட்டிருக்காங்க, மியூசிக் டீச்சர் கேட்டிருக்காங்க, டான்ஸ்க்கு கேட்டிருக்காங்க, யோகாக்கு கேட்டிருக்காங்க. ஸ்பெசிஃபிகேஷன் வித் எனி டிகிரி, அதாவது அந்த சப்ஜெக்ட்ஸில் நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ இது மட்டும் இல்லாமல் படிக்காதவங்களுக்கு ஜாப் இருக்குன்னு சொன்னீங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸ் கேட்டிருக்காங்க, கண்டக்டர்ஸ் கேட்டிருக்காங்க, ஸ்வீப்பர் கூட்டுறவங்க கேட்டிருக்காங்க, கேர்டேக்கர் கேட்டிருக்காங்க, லேடிஸ் ஆல்சோ வாண்டட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஃப்ளூவன்சி வந்து டீச்சர்ஸ்க்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிசர்விங் கேண்டிடேட்க்கு அதுக்கேற்ற மாதிரி சேலரி பே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Six three eight triple zero five one two four அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Nine five double six seven six one zero six eight அப்படின்ட்டு இன்னொரு நம்பருமே கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் உங்களால் இன்டர்வியூ போக முடியல அப்படின்னா மறக்காமல் ரெஸ்யூமை மெயில் பண்ணுங்கள். Sastra school at Gmail dot com அப்படின்ட்டு அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.